பணத்தை நீங்கள் என்று நீங்கள் உங்களை நீங்கள் எடை போடுவதே பணம் சார்ந்தே எடை போடுகின்ற அளவிற்கு மூளைச்சலவை செய்யப்பட்டதுதான் முதன்மை நிலை ஊழல். அதுக்கு பிறகு இந்த அரசியல்ல நடக்கிற ஊழல், ஒவ்வொரு துறையிலையும் நடக்கிற ஊழல், அதெல்லாம் ரெண்டாவது ரெண்டாம் நிலை. ரெண்டாம் நிலை தடன் கடந்து மூன்றாம் நிலை, அதாவது ஊழல் செய்யறவங்க கிட்ட ஊழல் செய்யறது. இது மல்டி லெவல் ஊழல் இருக்கு. அதாவது பணம் வாங்கிட்டு கரப்ஷன் தான், தப்பு தான், ஆனா லஞ்சம் வாங்கிக்கிட்டு வேலை செஞ்சு முடிச்சிடுறவங்க. ஆனா லஞ்சம் வாங்கிக்கிட்டும் வேலை செஞ்சு முடிக்காதவங்க. இப்ப லஞ்சம் வாங்குறான் இல்லையா, அவங்கிட்ட இருந்து இன்னொரு லஞ்சம், ஒரு போர்ஷன் லஞ்சத்தை மேலதிகாரி வாங்குறது. அந்த மேலதிகாரி கிட்ட இருந்து அவர் அப்பாயிண்ட் பண்ற அரசியல்வாதி வாங்குறது. இந்த மல்டி லேயர் ஊழல்கள். நீங்க நினைக்கலாம், அப்ப இதுக்கெல்லாம் தீர்வே இல்லையா சாமி? இருக்கு. என்னன்னா, ஒவ்வொரு தனி மனிதனும் விழித்து தன்னை விடுதலை செய்து கொள்ளுங்கள். பணம் அப்படிங்கிறது ஒரு யூட்டிலிட்டி, செல்போன் மாதிரி பொருட்கள். அதாவதுங்கய்யா, மோர் அண்ட் மோர் கான்சியஸ் ஆனீங்கன்னா, more and more observer observe பண்ணீங்கன்னா, அவேர்னஸுக்குள்ள வந்தீங்கன்னா, உங்களுடைய இயக்கமும் உங்களை சுற்றி நடக்கும் சமுதாயத்தின் இயக்கமும் தெளிவா புரிய ஆரம்பிக்கும். முதன்மை நிலை ஊழல், இரண்டாம் நிலை ஊழல், மூன்றாம் நிலை ஊழல், முதன்மை நிலை சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, இரண்டாம் நிலை சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, மூன்றாம் நிலை சட்டம் ஒழுங்கு சீர்கேடு. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களை சுதந்திரர்களாக மாற்றிக்கொள்வீர்கள். முதல் நிலை சட்டம் ஒழுங்கு சீர்கேடு என்னன்னா, சுதந்திரம் என்கின்ற பெயராலே போலி சுதந்திரத்தை ஆதரிப்பது.
வருகின்ற டிசம்பர் ஒன்று முதல் ஜனவரி ஒன்று வரை கைலாசா திருவண்ணாமலை மற்றும் கைலாசா லாஸ் ஏஞ்சல்ஸ் இல் நடைபெறும் பரமசிவசேனா பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளுங்கள்.